ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டுடே ரெசிபி வந்து ஈஸி அண்ட் டேஸ்டி ரெசிபி. அது பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் please. Thank you.
Hotel style vadagari பார்க்கலாமா? இந்த மாதிரி ஆனியனை குட்டி குட்டியாக சாப் பண்ணி போட்டு நல்லா ஆனியன் இந்த மாதிரி ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் சாப் பண்ணி டொமேட்டோவை போடணும். வீட்டில் அரைச்ச மசாலா பொடி கொஞ்சம், உப்பு கொஞ்சம்.
குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க பக்கோடா துண்டுகள் இருக்கும் இல்லையா, அது ஃபுல்லாக நம்ம போட்டுக்கலாம் பிச்சு பிச்சு. அதே நம்மளுமே கொஞ்சம் பருப்பு வடை மாதிரி வீட்லேயும் ரெடி பண்ணி போட்டோம்னாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த மாதிரி பொரிச்சும் கொஞ்சம் இந்த கிரேவி ஓரளவு கொஞ்சம் லைட்டாக வதங்கணுமே. டேஸ்டியான வடகறி ரெடி.